வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உரிய பலன்கள் தெரிவிக்கின்றேன். kadagarasi நேயர்களுக்கு மூன்றாவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் சகோதர வழியில் சிறு சிறு சச்சரவுகளும் மனஸ்தாபங்களும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். எட்டில் சனி, அஷ்டமத்தில் சனி இருப்பதால் தேவையில்லாத தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்து சேரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வண்டி வாகனங்கள் மிகவும் கவனத்துடன் செல்வது நல்லது. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. ஒன்பதுல கேது உட்கார்ந்துருக்கு, ஒன்பதுல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால தந்தை வழியில் சேமித்த பணங்களோ சொத்து சேர்க்கையோ ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் பொதுவான கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யானை உருவ பொம்மை ஜென்ம குரு இருப்பவங்களும் அஷ்டம குரு இருக்கிறவங்களும் அர்த்தாஷ்டம குரு இருக்கிறவங்களும் நாலுல குரு இருக்கிறவங்களும் கனக புஷ்பராகம் போட்டுக்குங்க. வசதி இருக்கிறவங்க தங்கத்துல போடுங்க, வசதி இல்லாதவங்க காப்பர்லேயோ பஞ்சலோகத்திலேயோ போட்டு வர நன்மை கிடைக்கும். கோயிலில் போயிட்டு சிறு மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. வில்வம், வன்னி, சண்முக மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. சனிக்கு எழுதி பயத்துங்க. சனி நல்ல இடத்துல இல்லாம ரெண்டுல இருக்கிறவன், எட்டுல இருக்கிறவன், ஏழுல இருக்கிறவன், நாலுல இருக்கிறவங்க எல்லாருமே சனிக்கு பிரீதி பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. பசுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ராகுவால துன்பம் ஏற்படக்கூடியவங்க யாரா இருந்தாலும், எட்டுல ராகு, நாலுல ராகு, ரெண்டுல ராகு இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்துல துர்கைக்கு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூ போட்டு வணங்கிட்டு வர்றது மிக்க மேன்மையை தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும்.